வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 741 முதல் 750 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. 741. என்னுளே யரும்பி என்னுளே மலர்ந்து என்னுளே விரிந்த என்னுடை யன்பே. அந்த அருள் அன்பு என் உள்ளத்திலேயே முதலில் முளைத்து, அங்கேயே மலர்ந்து, என் முழு உள்ளத்தையும் நிரப்பி விரிந்தது. 742. என்னுளே விளங்கி என்னுளே பழுத்து என்னுளே கனிந்த வென்னுடை யன்பே. அதே அன்பு என் உள்ளத்திலேயே ஒளிர்ந்து, முற்றிப் பழுத்து, கனிந்த அனுபவமாக என்னுள் நிறைந்தது. 743. தன்னுளே நிறைவுறு தரமெலாம் அளித்தே என்னுளே நிறைந்த என்றனி யன்பே. தன்னகத்தே நிறைந்த எல்லா உயர்ந்த தன்மைகளையும் எனக்குத் தந்து, என் உள்ளத்திலேயே முழுமையாக நிறைந்தது அந்த தனிப்பேரன்பு. 744. துன்புள வனைத்துன் தொலைத்தென துருவை இன்புருவாக்கிய என்னுடை யன்பே. என்னுள் இருந்த எல்லா துன்பங்களையும் முற்றாக நீக்கி, என் இயல்பையே இன்பமாக மாற்றிய என் அன்பே. 745. பொன்னுடம் பெனக்குப் பொருந்திடும் பொருட்டா என்னுளன் கலந்த என்றனி யன்பே. என் உடல் பொன்னுடம்பாக பொருந்தும்படி, என் உள்ளத்தோடு ஒன்றாய் கலந்த அந்த தனிப்பேரன்பு. 746. தன்வசமாகி ததும்பிமேற் பொங்கி என்வசங் கடந்த என்னுடை யன்பே. தன் இயல்பிலேயே பொங்கி நிரம்பி, என் கட்டுப்பாட்டையும் தாண்டி என்னை ஆட்கொண்ட என் அன்பே. 747. தன்னுளே பொங்கிய தண்ணமு துணவே என்னுளே பொங்கிய என்றனி யன்பே. தன்னுள் பொங்கும் குளிர்ந்த அமுத உணவாகவும், என் உள்ளத்திலே பேரின்பமாக பொங்கிய அந்த அன்பே. 748. அருளொளி விளங்கிட வானவ மெனுமோர் இருளற வெண்ணுளத்தேற்றிய விளக்கே. அருளின் ஒளி பிரகாசிக்க, ஆணவம் எனும் இருளை என் உள்ளத்திலிருந்து அகற்றிச் சுடர்விட்ட விளக்கே. 749. துன்புறு தத்துவத்துரிசிலா நீக்கினல் லின்புற வெண்ணுளத்தேற்றிய விளக்கே.
துன்பம் தரும் தத்துவ பந்தங்களை எல்லாம் நீக்கி, நல்ல இன்பத்தில் என் உள்ளத்தை நிலைநிறுத்திய ஒளிவிளக்கே.
750. மயிலற வழியா வாழ்வுமேன் மேலும் இயலுற வெண்ணுளத்தேற்றிய விளக்கே. மயக்கம் இல்லாத, வழுவாத உயர்ந்த வாழ்வை இனி எப்போதும் இயல்பாக என் உள்ளத்தில் நிலைத்திருக்கச் செய்த அந்த விளக்கே.